நண்பர்களே, இன்னைக்கு ஒரு மாபெரும் யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. ராட் ரீல வச்சு தான் மீன் பிடிக்க முடியும், குச்சி தூண்டில வச்சு மீன் பிடிக்க முடியாதுன்னு நான் யதார்த்தமாக சொல்ல சுகுமார்னா டென்ஷன் ஆயிட்டாரு. இன்னைக்கு குச்சி தூண்டில வச்சு இந்த ராட் ரீல ஜெயிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அதுக்காக அவர் என்ன பண்றாருன்னு பாருங்க வாங்க. இன்னைக்கான போட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, மண்புழுவை வச்சு சிங்கிள் ஊக்கில் மீன் பிடிக்கணும். ஒரே ஒரு முள்ளு தான் பயன்படுத்தணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா என்னோட ராடுக்கு பதிலாக அண்ணன் ஒரு குச்சை வெட்டிக்கிட்டாரு. அதே மாதிரி என்னோட ஃப்ளோட்டுக்கு பதிலாக ஒரு மயில் ரெக்கையை வெட்டிக்கிட்டாரு. என்னோட முள்ளுக்கு பதிலாக அவர் ஒரு முள் எடுத்துக்கிட்டாரு. என்னோட பிரைடுக்கு பதிலாக அவர் நரம்பு எடுத்துக்கிட்டாரு.
மயில் ரெக்கை எடுத்து ஒரு லப்பர் பேண்ட் போட்டு கட்டியாச்சு. தூண்டி முள் கட்டியாச்சு. பிஞ்சை வலை கிடந்தது, அது வந்து கொஞ்சம் ஈரத்தை பிச்சு எடுத்துக்கிட்டோம். கோர்த்து இந்த புழு இப்படி தொங்கணும். ஃபஸ்ட்டு புழு மட்டும் மீன் நிறையா வந்து சாப்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம நார்மலாக முள் வரைக்கும் புழு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு புழு இப்படி தான் போடணும். அப்போ தான் மீன் நிறையா அந்த இடத்துக்கு வரும்.
ஆனால் எனக்கு தான் மக்களே ஃபஸ்ட்டு மீன் கடிக்க ஆரம்பிச்சிச்சு. கடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா பெரிய மீனாக இருக்கும்னு நினச்சி ஆசையாக இழுத்து, ஆனால் எனக்கு வந்திருக்க மீனோட சைஸை பாருங்கள் நீங்களே எவ்வளோ பெருசுன்னு. என்ன தம்பி குட்டி மீனாக பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அண்ணன் களம் இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. அண்ணன் களம் இறங்கின உடனே மீன் அடிச்சிருச்சு. குச்சி தூண்டிலே உடைக்கிற அளவுக்கு ஒரு பெரிய மீன் மாட்டிச்சுங்க. இது என்ன மீனுன்னு பார்க்க இந்த அம்புக்குறி காட்டுற இடத்த